பேசாம வெயிலே அடிச்சிட்டு இருந்திருக்கலாம். மழை பெய்யறன்ற பேருக்கு அதுவும் அது பங்குக்கு சூட்டை செம்மையா கிளப்பி விட்டு போயிடுச்சு. இந்த சூட்டை தணிக்கிறதுக்கு வேற என்ன, எப்பயும் போல சம்மர் ட்ரிங்க் தான், கை வந்த கலையான மோர் தான். இந்த அமிர்தத்தை செய்யறதுக்கு ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமா கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, இது எல்லாத்தையும் எங்க வீட்டுல இருக்க குட்டி குழியில போட்டு நான் இடிச்சு எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட அம்மி இருந்தா நீங்க அம்மியும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்ல அப்படின்னா நீங்க மிக்சியில கூட அரைச்சு எடுத்துக்கலாம். மிக்சியில அரைக்கும் போது கொர கொரன்னு அரைச்சு எடுத்துக்கோங்க. இந்த மோரை கடையறதுக்கு என்கிட்ட இருந்த ஸ்பூனே தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். மோர் கடையறதுக்கு மத்தெல்லாம் என்கிட்ட இல்ல. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் இடிச்சு வச்சிருந்த அந்த மிக்ஸையும் வந்து இது கூட சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடைசியா கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கிளாஸ்ல ஊத்தி குடிச்சோம் அப்படின்னா சம்மருக்கான சிம்பிளான வீட்லயே ரெடி பண்ணக்கூடிய அமிர்தம் ரெடி. நாங்க எங்க ஊர் சுத்த போனாலும் இதான் எடுத்துட்டு போவோம்.